இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது. பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன். அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன்.
Honorable Member of Parliament, this matter will be referred to the Committee of Ethics and Privileges.
ගරු සභාපති කතා නියෝජ්‍ය කතානායකතුමනි, වෛද්‍ය අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු
கௌரவ பிரதி சபாநாயகரே, டொக்டர் அர்ஜுனா முன்வைத்த சிறப்புரிமை கேள்வி தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சபாநாயகர் மற்றும் நீங்கள் உள்ளிட்ட பாராளுமன்றத்தின் பொறுப்பாகும். எனினும் எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற ரீதியில் அவர் கூறிய கருத்துக்கள் தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. ஆளும் கட்சி ஆளும் கட்சி என அவர் கூறினார். நான் ஒரு விடயத்தை அவருக்கு தெளிவாக கூறுகின்றேன். இதற்கு முன்னரும் கூறியிருந்தேன். கருத்து தெரிவிப்பதற்கு நேரம் ஒதுக்கப்படாமை ஜனநாயகத்துக்கு முரணான செயலாகும். எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா ஆகியோரே அதனை செய்ய வேண்டும். அவருக்கான நேரத்தை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு நூற்றுக்கு நூறு வீதம் எதிர்க்கட்சி தலைவரையே சாரும். எமக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படவில்லை. தேசிய ஒற்றுமையுடனேயே எமது அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. தயவு செய்து எம்மீது அவ்வாறான விமர்சனத்தை முன்வைக்க வேண்டாம். நான் ஒருபோதும் அவ்வாறு செயற்படுவதில்லை.
කිසිම තැනකින් අපිට එහෙම දෙයක් නැහැ.
මන්ත්‍රීතුමා සම්බන්ධව ගැටලුකාරී තත්ත්වයක් ඇති වුණා මීට.
சில மாதங்களுக்கு முன்னர் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் சிக்கலுக்குரிய நிலைமை உருவானது. இன்று முதல் அரசாங்கத்திற்கு எவ்வித ஆதரவும் வழங்கப் போவதில்லை என இன்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அறிவித்தார். இதன் ஊடாக இன்று முதல் அவர் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார் என்பது தெரிகின்றது. நேரத்தை ஒதுக்குவதும் கருத்து தெரிவிப்பதற்கான இடத்தை தெரிவு செய்வதும் எமது பொறுப்பு. அதற்கு இணக்கம் தெரிவிப்பாராயின் எவ்வித பிரச்சனையும் இல்லை. தற்போது முதல் எம்மால் செயற்பட முடியும்.
මෙතැන් පටන් ක්‍රියා කරන්න අපිට පුළුවන්කම තිබෙනවා.